வன்னிமைந்தன் உதவித்திட்டம் 54 ஆதரவு பாலசிங்கம் கனடா. வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற வீட்டுக்கு ஒரு மலசலகூட திட்டத்தின் அடிப்படையில் குமுளமுனையைச் சேர்ந்த கீர்த்தனா என்பவருக்கான மலசலகூடம் வந்து இன்று கையெழுப்பு செய்யப்படுகின்றது. அதாவது 5/5/2025 கையெழுப்பு செய்யப்பட வேண்டிய மலசலகூடம் இன்று அந்த பயனாளியிடம் கையெழுப்பு செய்யப்படுகிறது. அதாவது பயனாளிக்கு டிக்டாக் தளத்தில் வந்து இந்த மலசலகூடம் தொடர்பாக வீடியோ வந்து தனக்கு போடுறது விருப்பம் இல்லைன்னு சொன்ன காரணத்தால் அதை வந்து ரமேசனை மூலமாக தான் பெற்றுக் கொடுக்கப்பட்டது. அப்போ நாங்கள் ரமேசனை வந்து இது தொடர்பான தகவலை வந்து எங்களுக்கு வழங்குவோம். வணக்கம் ரமேசன்.
வணக்கம். என்னென்னா இந்த கிராமத்தை பொறுத்தவரை உண்மையிலேயே கஷ்டப்பட்ட சனங்கள் நிறைய இருக்குது. அது சம்மந்தமாக நான் வந்து வீடியோ எடுக்கும்போது இந்த பிள்ளைகள்கிட்ட வந்து இவ வந்து புரிம்பாக இருக்கிறா. அவங்களோட தாயிட மலசல கூட தான் அங்காள இருக்குது. அவ தாயை விட இவ புரிம்பார் ஓர கொட்டில் இருந்தவ இப்போ இந்த வாழ்வாதாரம் ஆடு கொடுத்தபடியாக அந்த தண்டை கொட்டிலுக்குள்ளே ஆட்டை விட்டபடியாக அது வந்து தாயோட இருக்கிறா. அப்போ அது சம்மந்தமாக இவக்கு வந்து toilet இல்லை, வீடு இல்லை, கரண்ட் இல்லை. நேரடியாக வந்து நான் பார்த்து போட்டு தான் வீடியோ எடுத்து போட்டு ஓகே பண்ணி அவ கொண்டு வந்தா. அவ தான் தன்னை நேரடியாக டிக்டாக்லேயோ யூடியூப்லேயோ போட வேண்டாம்னு சொன்ன காரணத்துக்காக நான் முன்னின்று கதைக்கிறேன். உண்மையிலேயே அவ கண்டு டாய்லெட்டில் அவளுக்கு ஒரு குழந்தையும் இருக்குது, கணவன் இல்லை.
நீங்கள் ஆரம்பத்தில் சொல்ல இல்லையா அவக்கு நீங்கள் இந்த டிக்டாக் வந்து நாங்கள் டிக்டாக்ல இந்த வீடியோ போடுவோம் நன்றி சொல்லணுன்ற காரணம்?
நன்றி சொல்லணும்னு சொன்னேன் நான்.
சொல்லுங்கக்கா, நீங்கள் கதைங்க வராட்டி பரவாயில்ல, கதை உங்களுக்கு இவர் வந்து சொல்ல இல்லையா?
வீடியோ வந்து பப்ளிக்ல இதன்றண்டு இவங்க இல்லை, ரெக்ஸன் இல்லை, யாருமே சொல்லல எனக்கு. சொல்லியிருந்தா நான் அதுக்கு ஏற்ற போல நான் இப்போ அம்மா இருக்கு, பிள்ளை இருக்கு, நான் விட்டுருப்பேன் அக்கா. இதில் எனக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா நான் வந்து வேலைக்கு போகிறேன், நான் பப்ளிக் இது வந்துட்டு தான் நான் மாட்டேன். பிறகு பிறகு தான் எனக்கு தெரியும் வீடியோ தண்டோடணும்னு சொல்லி. இதுக்கு பிறகு நான் மாட்டேன்னு சொல்கிறது பிரச்சனையே சொல்லியிருந்தா நான் அதுக்குரிய சொல்யூஷனை நான் செய்திருப்பேன்.
அந்த அக்காவுக்கு வந்து இந்த தெரிவின் போது தங்களுக்கு இந்த மனசில் குடம் தொடர்பாக வீடியோ எடுக்கப்படும் என்ற ஒரு விஷயம் வந்து தனக்கு தெரியாண்டு வந்து எங்களுக்கு வந்து தெரிவிச்சிருந்தா அதை நான் வன்னிமைந்தன் தளத்துக்கு வந்து நான் அதை தெரிவிக்கிறேன். இருந்தாலும் வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் வந்து இந்த உதவியை வந்து எங்களுக்கு செய்திருக்கிறாங்க. நாங்கள் அவங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அந்த வகையில் மீண்டும் ஒரு முறை பாலசிங்கம், கனடாவை சேர்ந்த பாலசிங்கம் ஐயா அவர்களுக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கின்றோம். 54வது மலசலகூடம் 5/5/2025 அன்று கையெழுப்பு செய்ய வேண்டிய மலசலகூடம் இன்று குமுளமுனையை சேர்ந்த கீர்த்தனா என்பவருக்காக கையெழுப்பு செய்யப்படுகின்றது.
தாடா நீ தாடா. உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடு.